வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா இட்லி உப்புமா பற்றி தான் பார்க்க போகிறீங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்து எனக்கு உங்களுடைய சப்போர்ட்டை கொடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கடாய் அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டோம். அடுத்தது வந்து நம்ம கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய், பச்சை மிளகாய் போட்டு தாளிச்சுட்டு அதுக்கப்புறமா வெங்காயம் போட்டு நல்லா ரெண்டு வெங்காயம் போதும். இந்த மாதிரி நல்லா வதக்குங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா கலர் மாறிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி பழத்தை போட்டுக்கலாம். ஒரு சின்ன தக்காளி பழம் தான் எடுத்துருக்கோம். இதில் கொஞ்சம் வந்து சால்ட்டு போட்டுக்கலாம். இட்லி எடுத்து இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. உதிரி உதிரியாக எடுங்க. இதில் வந்து ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இப்போ இதை மூடி வச்சு அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. பாருங்க, ஓப்பன் பண்ணி இதில் கொஞ்சம் மஞ்சள் தூளும் போட்டுக்கோங்க. மசாலா வந்து நல்லா ரெடி ஆகிடுச்சு. நம்ம மூடி வச்சோம்னா சீக்கிரமாக வெந்துடும், அதனால தான். இப்போ இதில் வந்து நம்ம உருட்டி வச்சுருக்க இட்லியை போட்டுக்கலாம். இதை நல்லா எல்லா இடமும் மசாலா படுற மாதிரி மிக்ஸ் பண்ணலாம். நான் மிக்ஸ் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். ஏன்னா ஒரு கையால் சட்டி பண்ண முடியாது, ரெண்டு கையாலையும் பண்ணிவிட்டு நான் வந்து காமிக்கிறேன். பார்த்தீங்களா, இந்த மாதிரி இட்லியில் எல்லா இடமும் மசாலா படுற மாதிரி இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. பாருங்கள், சூப்பரான ஒரு இட்லி உப்புமா வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே போல் பண்ணி சாப்பிடுங்க. உங்களுடைய குழந்தைகளுக்கும் இட்லி பிடிக்காட்டிக்கு இந்த மாதிரி பண்ணி கொடுத்து பாருங்கள், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பசங்களுக்கு செய்யும்போது காரம் கொஞ்சம் கம்மியாக செஞ்சு பாருங்கள். நீங்கள் வந்து காரம் கொஞ்சம் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ போட்டு பாருங்கள். பாருங்கள் எப்படி உதிரி உதிரி உதிரியாக சூப்பராக வந்திருக்கு. ஓகே உறவுகளே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுடனே வரும். உறவுகளே, மீண்டும் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.